சிவம் அப்படின்னா என்ன அப்படின்னு நிறைய பேருக்கு மனசுல ஒரு கேள்வி இருக்கும். அதை நம்ம என்ன என்னன்னு பார்ப்போம். சிவம்ன்ற பொருளுக்கு முதல்ல என்ன அப்படின்னா, எங்கும் நன்மை எதிலும் நன்மை அப்படின்ற பொருள். அப் அது என்ன எங்கும் சிவம் எதிலும் சிவம் அப்படி கூட சொல்றாங்க சில பேர். சி சிகரம், வா வகரம், இம் மகரம். இதில் சிகரம் என்றால் அறிவு, வகரம் என்றால் மனது, மகரம் என்றால் ஆற்றல், அதாவது மாயன் கூட பொருள்படும். அறிவை கொண்டு, அதாவது நம்முடைய அறிவை கொண்டு மனதில் உள்ள மாயை விளக்குவதே சிவம் என்றாங்க. நம்ம அறிவை கொண்டு மனதில் உள்ள மாயை, இன்னும் இன்னும் சொல்லணும்னா நம்முடைய அறிவை நம்முடைய அறிவை கொண்டு மனதில் உள்ள மாயை விளக்குவதையே சிவம் அப்படின்னா என்னன்னா, இப்போ நம்ம ஒன்று யோசிப்போம். நிறைய பேர் என்ன யோசிப்போம் அப்படின்னா, இப்போ ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன் பாருங்களேன். இப்போ நான் வந்து நம்ம வந்து என்ன பண்றோம்னா, சரி ஒரு ஊருக்கு போகலாம், நம்ம அங்கே போனால் நல்லா இருக்கும் நம்மளுக்கு, இல்லை கோயிலுக்கே கூட போறோம்னு நினைக்கிறேன்னு வச்சுங்களேன். ஒரு இல்லைங்க, ஒரு சிவன் கோயிலுக்கே கூட போறேன்னு போறேன்னு நினைச்சுக்கோங்க. அப்படின்னு நீங்க நினைக்கிறப்ப, அப்போ உங்க மனசுக்குள்ள ஒண்ணு, உங்க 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 இப்ப நான் வந்து உங்ககிட்ட இப்படி பேசுறேனோ அது மாதிரி உங்க மனசுக்குள்ளேயே ஒருத்தர் பேசுவார். அது யாருன்னா உங்களுக்கே தெரியும். என்ன பேசுவாருன்னா, போலாமா கோயிலுக்கு, இன்னொரு நாளைக்கு பாத்துக்கலாமே அப்படின்னு அந்த மனசு சொல்லும். நீங்க என்ன சொல்லுவீங்க, இல்ல கோயிலுக்கு போயே ஆகணும், எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு, போய் அந்த அழகிய சிவபெருமான அந்த லிங்க வடிவத்தை பார்த்துட்டு நெத்தி நிறைய திருநீர் பூசிட்டு வரணும் அப்படின்னு என்ன பண்ணுவாங்க, சாமி மேலோட காதல் பக்தியில என்ன பண்ணுவோம் நம்ம நினைப்போம். ஆனா நம்ம மனசுக்குள்ளே ஒன்னா பண்ணோம், இல்லை நம்ம நம்ம போய் வேற என்ன ஹோட்டல்ல போய் சாப்பிடலாம், அங்க போன வேணாம், நம்ம இன்னொரு நாளைக்கு பார்த்துக்கலாம், அது ஃப்ரீயா விடலாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப அது வந்து என்ன என்னது, அது வந்து மாயை. அப்போ என்னன்னா, நீங்க மனசு சொல்றதை கேட்கக்கூடாது. அது என்ன பண்ணும், சம சிந்த சில சமயத்துல சில பேருக்கு தன்னம்பிக்கை கொடுக்கும், உன்னால முடியும் இது பண்ணு அப்படின்னு அதையே கூட சொல்லும். புரியுதுங்களா? ஆனா அது முயற்சின்ற ஒரு விஷயத்துல போய் சேருது. ஆனா இது என்ன அப்படின்னா, நம்ம இறைவனை நோக்கி நம்ம தெளிவடையத்துக்காக, ஞானத்தை அடையறதுக்காக நம்ம போறோம் இறைவன்கிட்ட. ஆனா அப்போ அந்த போற நேரத்துல அப்ப என்ன பண்ணோம், அந்த மாயை வந்து இப்படிதான் வந்து உங்களுக்கு வந்து வெளிப்படும். அப்ப வெளிப்படுறப்ப வெளிப்படும் இல்லையா? அப்ப அதுதான் சொல்றாங்க, அறிவை கொண்டு அறிவை கொண்டு மனதில் இருக்கக்கூடிய உள்ள மாயை விளக்குவதே சிவம், சிவம் சிவமயமாதல் அப்படின்னு சொல் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ பக்தியின் மைய கருத்து என்ன என்ன அப்படின்னா கடவுளை அடைவதில்லை. பக்தியின் மைய கருத்து என்னன்னா கடவுளை போய் நீ அடையறதில்லை. வாழும் காலத்துல உயர்வு தாழ்வு இச்சை என மனிதனின் அனைத்து மாயையும் நீக்கி வாழ்வது அதுதான் சிவம். புரியுதுங்களா? சொல்லுவாங்க நிறைய பேர், சிவபெருமானை போய் நான் கும்பிட்ற கும்பிட்டா எனக்கு வந்து அப்படி இப்படின்னு சொல்றாங்க, அழிக்கும் கடவுள் அப்படிலாம் சொல்றாங்க. அப்படி கிடையாது. சிவபெருமானை போய் வழிபட்டோம்னா நமக்குள்ள இருக்கிற ஆணவம், கன்மம், மாயை இது அனைத்தும் தான் சாமி என்ன பண்றாரு, நீக்கிறாரு. அதுக்காக தான் நம்ம என்ன பண்றோம், நெத்தியில திருநீர் பட்டை அடிக்கிறோம் பார்த்தீங்களா, மூணு கூறு அடிக்கிறோமா. நிறைய பேருக்கு ஆவுனா பட்டை அடிச்சுக்கிறான், அவன் பட்டை அடிச்சுக்கிறான் பட்டை அடிச்சுக்கிறான்னு சொல்றாங்க. அவன் உங்கள் நீங்க அப்படி அடிக்கிறதால, திருநீர் பூசிக்கொள்வதால உங்களுக்கு என்ன கிடைக்குது? என்ன கிடைக்குதுன்னா உங்களிடம் இருக்கிற ஆணவம், கன்மம், மாயை. புரியுதுங்களா? இப்போ ஒண்ணும் இல்லைங்க, நீங்க உங்க உடன் பிறந்த சகோதரர் என்ன பண்றாருன்னா என்ன பண்றாரு, ஒரு கார் ஒண்ணு வாங்குறாரு, சரிங்களா? ஆனா உங்களை ஒரு கொஞ்ச நாட்கள் போகும், நீ என்ன பண்ணுவீங்க, ஆரம்பத்தில் சாதாரணமா எடுத்துப்பீங்க. நீங்க ஒரு நல்ல மனிதர், நீங்க இயல்பா இருந்தீங்கன்னா என்ன பண்ணுவீங்க, நீங்க பரவாயில்ல சந்தோஷம் அப்படின்னு வாழ்த்துக்கள் அப்படின்னு நீங்க வந்து பாராட்டுவீங்க. ஆனா கொஞ்ச நாள் ஆனா இன்னொரு இன்னொரு இதுல நம்ம வழியில யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா உங்க மனசு என்ன பண்ணும், அவன் கார் வாங்கிட்டான், நம்ம ஒன்றும் கார் வாங்கலையே, நம்ம இப்படியே இருக்கிறோமே, அவன் பாரு எப்படிலாம் போயிட்டான், எப்படிலாம் வளர்ந்துட்டான். அப்ப என்னது, மாயை தான், அது மாயை தான். அப்போ நம்ம சாமி சிவபெருமானை வணங்கி நம்ம என்ன பண்ணோம், தெளிவு அடைஞ்சிட்டோம்னா, இப்போ சொன்ன மாதிரி, இப்ப கடைசியா சொன்ன பாத்தீங்களா, ஒரு ஒரு வரி சொன்ன பாத்தீங்களா, என்ன சொன்னேன், மனிதனாய் வாழும் காலத்தில் உயர்வு தாழ்வு இச்சை, உயர்வு தாழ்வு இச்சை, இது மூணுமே வந்து வாழ்க்கையில வரும். இது எல்லாத்தையும் கடந்து மாயையை நீக்கி வாழ்வதே என்னது, மாயையை நீக்கி வாழ்வதே சிவம். புரியுதுங்களா? அதுதான் சிவமயமாதல். நம்ம சிவம் அப்படின்ற பொருள். சிவம்ன்ற வார்த்தைக்கு எண்ணில் அடங்கா பொருள் உண்டு, எண்ணில் அடங்கா பொருள் உண்டு. சிவம் அப்படின்னு சிவா, சிவாய நம, சிவபெருமானே, அப்பனே. இன்னைக்கு எத்தனையோ ஒரு எத்தனையோ விதமான பக்தி செலுத்துறாங்க. கோயிலுக்கே சில பேர் போக மாட்டாங்க. ஆனா இறைவன் இடத்துல அவங்க வந்து பிற என்ன பண்ணுவாங்க, உருகி மனதார வேண்டுவாங்க. இறைவன் கோவிலிருந்து புறப்பட்டு இவருடைய மனசுக்கு, இவருடைய எண்ணத்துக்கு, இவருடைய சொப்னத்துக்கு சாமி வருவார். ஆமா, அப்படியும் உண்டு. அப்போ என்னன்னா, நம்ம எப்படி இறைவனை உணர்ந்து வழிபாடு செய்யறோம், எப்படி வழிபாடு செய்யறோம், அறிவை கொண்டு, நம்முடைய அறிவு இருக்கு இல்லையா, அந்த அறிவை கொண்டு மனதில் உள்ள மாயை விளக்குனா அதான் சிவம். சில பேர் என்ன சொல்லுவாங்க, சொல்லுவாங்க. நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா, அப்பதான் ஒரு ஒரு சில விஷயத்துல என்ன பண்ணுவீங்கன்னா, உங்களுக்கு ஏதாவது சாமியோட அருள் கிடைக்கும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா? சிவபெருமானை வணங்குறது சாதாரண விஷயம் இல்லை. சிவபெருமானுடைய திருவருள் இருந்தாதான் சிவத்தை பத்தியே சிவத்தை பத்தியே பேச முடியும். சிவத்தை பத்தி நீங்க என்ன பண்ண முடியும், நினைக்கவும் முடியும். அப்படி சாமியோட திருக்கருணையால நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா, பிரதோஷத்துக்கு போறேன், இல்ல நான் மாதிரி உம் சிவன் கோயிலுக்கு போறேன், இல்ல இதுமாரி வெளியூருக்கு போய் போற போற வழி அப்படியே சாமி இருக்காரு, நான் கூட இங்க பார்த்தேன், கேள்விப்பட்டேன், ரொம்ப ஃபேமஸான கோயிலாமே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவீங்க, போவீங்க. நீங்க என்ன பண்ணுவீங்க, அப்ப லேசா என்ன பண்ணுவீங்க, லேசா திருநீறு பூச ஆரம்பிப்பீங்க. சாமி இடத்துல இருந்து நீங்க அப்படியே கோயிலுக்கு போக ஆரம்பிப்பீங்க. சாமி இடத்துல இருந்து ஒரு ஒரு அன்பு வந்து உங்களுக்கு ஒரு ஒரு ஒளி மாதிரி சின்ன விஷயம் மாதிரி உங்களுக்கு வந்து ஒன்று கிடைக்கும், சாமி கிட்ட இருந்து கிடைக்கும். அப்போ என்ன பண்ணுவீங்க, நீங்க சாமியை வந்து உணர்வீங்க, அந்த அன்பை வந்து பரஸ்பரத்தை நீங்க வந்து தெரிஞ்சுப்பீங்க. இப்போ இப்படி போயிட்டு இருக்கிற நேரத்துல ஒருத்தர் வந்து என்ன பேசுவாருன்னா, ஆமா அவர்லாம் கும்பிடாதப்பா, அவர்லாம் அழிக்க கடவுள், அவர் போய் கும்பிட்டு இருக்கிற நிறைய எத்தனையோ சிறு தெய்வங்கள்லாம் இருக்குது, அப்படிலாம் இருக்குது, அவங்களாம் போய் கும்பிடு, ஆனா நீ வந்து ஏன் அவரை போய் கும்பிடுற, அவரை கும்பிட்டு ஒரு பிரயோஜனம் இல்லப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த அவங்க சொல்ற வார்த்தை எங்க போகுது, உங்க மனசுக்குள்ள போய் உங்க அறிவுக்கு போகுது. அப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா, அவங்க சொல்றதை கேட்டுக்கிட்டு அப்ப அப்படியே அதை அந்த வார்த்தை நீங்க மனசுல பதிஞ்சு பதிய வச்சு நீங்க அப்படியே கொண்டு போனீங்கன்னா என்ன ஆகும்னா, நீங்க ஆரம்பத்துல என்ன பண்றீங்க, அப்படி கொண்டு போனீங்கன்னா என்ன ஆகும், அப்போ உங்களுக்கு அது என்னன்னு தெரியாம நீ அதை பத்தி சாமியோட உணர்தலை முழுசா புரிஞ்சுக்கிட்டு நீங்க செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன ஆகும், நீங்க இல்ல நீங்க ஆயிரம் கூட சொல்லுங்க, ஆனா நான் சிவபெருமானை போய் வழிபாடு செய்வேன், சிவபெருமானை போய் நான் கும்பிடுவேன், நாலு பேருக்கு தொண்டு செய்வேன், எல்லா எல்லா ஜீவராசிக்கும் நான் சிவமா பார்ப்பேன், எல்லா உயிர்களையும் நான் சிவமா நினைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சிவபெருமானை போய் போனீங்கன்னா அடுத்து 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 நம்ம என்ன பண்ணலாம், சாமியோட திருவருளை பெறலாம், ஒழுக்கத்தோட நெறியோட வாழலாம். ஆணவம் கண்மம் மாயை போட்டி பொறாம யார் இடத்துலையும் பிற இடத்துல ஆசைப்படாம பற்று அற்ற நிலைக்கு வர்றதுதான் சிவம். ஆமா, பற்று அற்ற வரைக்கும் வரைக்கு பற்று அற்ற நிலைக்கு வருவதே சிவம். சரிங்களா? ஆமா. அப்படி இருக்கிறப்போ நீங்க என்ன பண்ணணும், அந்த அவங்க சொல்றதை நம்ம வந்து இது பண்ணாம இறைவனோட திருவருளை பெருமானே உங்க திருவருள் அப்படின்னு நீங்க செஞ்சு பாருங்க. அப்பா கிட்ட போக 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 அவ்வளவு ஆனந்தம் கிடைக்கும். எந்த அப்பா? நம்முடைய சிவபெருமான அப்பா. நம்ம வாழ்ற வாழ்க்கை என்னது? நாடகம் வாழ்க்கை. ஆமா, நம்ம இருக்கிறது வந்து வாடகை வீடு. நமக்கு இருக்கிற சொந்த வீடு எது தெரியுமா? சிவபெருமானுடைய திருவடி தான் சொந்தமான வீடு. அப்ப திருவடி நோக்கி பயணிக்கிறதுக்கு மட்டும் தான் நம்ம பார்க்கணுமே தவிர இந்த இடைப்பட்டு இருக்கிற வாழ்க்கையை நம்ம என்ன பண்ணக்கூடாது. சாமி நம்மளுக்கு இந்த மனித உடம்பு கொடுத்துருக்காரு. அப்போ இந்த மனித உடம்பு வச்சு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, என்ன பண்ணணும், சாமியோட திருவருளை போய் நம்ம நோக்கி பயணிச்சு சாமியோட திருவடியை போய் அடையணும்.
கிடை கிடைக்கிறதுலே ரொம்ப அபூர்வமான பிறவி கிடைக்கிறது இந்த மனித மனித பிறப்பு தான். அப்போ இந்த பிறப்பு, இந்த மனித பிறப்பால் என்ன பண்ண முடியும்? சிவபெருமானுக்கு ஒரு பூ வாங்கி குடிக்க முடியும், சிவபெருமானுக்கு ஒரு அபிஷேகத்துக்கு பொருள் வாங்கி தர முடியும், சிவபெருமானுக்கு சிவனடியார்களுக்கும் அதை சார்ந்த இவர்களுக்கும் உணவு வாங்கி தர முடியும், தொண்டு செய்ய முடியும் முதல்ல. புரியுதுங்களா? நித்தி நேரம் திருநீறு பூசி பூசிக்க முடியும். விலை மதிப்பே அல்லாத சிவபெருமானாகவே சிவ சிவபெருமானுடைய வடிவத்திலே விளங்கக்கூடிய ருத்ராட்சத்தை நம்ம என்ன பண்ண முடியும்? அணிஞ்சிக்க முடியும். சில பேர் கேட்குறாங்க, திருநீறு பூசிக்கிறாரு, ருத்ராட்சம் அவ்வளோ ருத்ராட்சம் போட்டிருக்காரு அப்படின்னு. ஆனா இதெல்லாம் என்னது? சிவ சின்னங்கள். அதாவது நான் வந்து பெருசா இப்படி பண்ணிக்கணும், நான் பெருசா சாமியார் சொல்லிக்கணும் அப்படிக்காலம் செய்யல. என்ன பண்றோம்? இதெல்லாம் சிவ சிவபெருமானுடைய சிவ சின்னங்களாக நம்ம என்ன பண்றோம்? சாமி அவர் மேல உள்ள காதலால் என்ன பண்றோம்? அதை நம்ம செய்யறோம். புரியுதுங்களா? ஆமா. அதனால சிவபெருமான் தான் முழு முதற் கடவுள். சிவபெருமானை யார் ஒருவர் வணங்கி வருகிறார்களோ அவருடைய வாழ்க்கையில நல்ல உயர்வு, நேர்மையான உழைப்பு, ஒரு ரூபாய் ஊதியம் என்றாலும் உழைத்து பெறக்கூடிய ஊதியத்தையே என்னது, அப்பதான் உங்களுக்கு அது நிலையா நிற்கும். அந்த ஒரு ரூபாய் உங்களுக்கு ரெண்டு ரூபாயா மாறும். வீண் செலவு அல்லாமல் பொருள் சேர்ந்து அருள் சேர்ந்து சொல்லுவாங்க, பொருள் இல்லாததற்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாதவர்களுக்கு அவ்வுலகம் இல்லை என்று. அதுபோல இந்த நம்ம இப்போது வாழக்கூடிய வாழ்க்கையில பொருளும் வேண்டும், அருளும் வேண்டும். அதனால பெருமானோட திருவருள் என்றும் நீக்க நீக்க நீக்கமர நினைந்து பெருமான் திருவருளை எப்பவுமே சிவாய நம. ஒரு ஒண்ணு இல்லை, வேலைக்கு போறீங்களா, அப்பா சிவாய நம, இன்னைக்கு நாள் இனிமே அமையட்டும் அப்படின்னு உங்க வீட்டில் நீங்க சிவபெருமான ஒரு போட்டோ இருக்கும், போய் ஒரு சாமி நின்று இங்க எப்படி நீங்க போயிட்டு வரேன்னு சொல்றீங்க, அது மாதிரி சாமிகிட்ட சொல்லிட்டு போங்க, அட்டன்ஸ் போட்டு போங்க. வண்டி ஸ்டார்ட் பண்றீங்களா, சிவாய நம அப்படின்னு சொல்லிட்டு வண்டி ஸ்டார்ட் பண்ணுங்க. ம் அப்படியே ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம என்ன பண்றோம், நம்மளை உட்படுத்திக்கிட்டு செய்யறப்ப நம்மளை ஈர்க்கக்கூடியது சிவபெருமான் தான். நம்ம நமக்குள்ள இருக்கிற உயிர் சிவபெருமான் தான். அப்போ நமக்கு வரக்கூடிய வினை, நம்மளுக்கு வினை இருக்குதுங்க. சொல்லுவாங்க, என்னங்க திருடுறான், பொய் சொல்றான், ஏமாத்துறான், இது பண்றான், அவன் எல்லாம் நல்லா இருக்கிறான், ஆனா நான் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்றேன், கஷ்டப்படுறேனே அப்படின்னு. நம்மளுடைய வினை வந்து என்னது, நமக்கு வந்து வினை ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு வினை இருக்குது. நீங்க போய் சிவபெருமானை கும்பிட்டாலும் அந்த வினை அனுபவிச்சு தான் ஆகணும், கும்பிடாட்டி அந்த வினை அனுபவிச்சு தான் ஆகணும். ஆனா அதையும் பொருட்படுத்தாம நம்ம என்ன பண்ணணும், வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா வினைப்பாட்டு அதோட வினை இருக்கட்டும், ஆனா எனக்கு சிவபெருமான் தான் அப்படின்னு நாங்க ஆயிரங்கள் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் எவ்வளோ துன்பம் வந்தாலும் சி சிவ வழிபாட்டையும் கோவிலுக்கு போறதையும் தொண்டு செய்யறதையும் விட்டுறக்கூடாது. அப்படி நம்ம விடாம வழிபாடு செஞ்சு இது இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு இப்போ முன்னாடி செஞ்ச வினையின் காரணமாக நம்ம என்ன பண்றோம், இப்ப கஷ்டப்படுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நீங்க சிவபெருமான வழிபாட்டு இது செஞ்சீங்க அப்படின்னா நீங்க அடுத்து என்ன பண்ணுவீங்க, நல்ல ஒரு பக்குவ நிலை அடைஞ்சு அடுத்த நிலைக்கு போவீங்க. அப்போ அடுத்த ஒரு பிறப்பு எடுத்து என்ன பண்ணுவீங்க, ஆனந்தமா வாழ்வீங்க. புரியுதுங்களா? இப்போ எனக்கு வழி சொல்லுங்க, அப்ப நீங்க அதுக்கு போயிட்டீங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு தீர்வு சிவபெருமான வழிபாடு செய்வது மட்டும்தான். சிவாய நம, சிவாய நம.